அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வேதம் ஏற்றுக்கொண்டவர்களையும் இணை வைப்பவர்களையும் பார்க்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. ஆமீன். அத்தியாயம் 2 வசனம் 105. வேதத்தை உடையவர்களில் நிராகரிப்போரே, இன்னும் இணை வைப்பவர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது நன்மை இறக்கப்படுவதை விரும்பவில்லை. ஆனால் அல்லாஹ் தன் நாடியவரை தன் அருளுக்கு சொந்தமாக்குகிறான். அல்லாஹ் மிக மிக பெரும் கிருபையான அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். எக்ஸாம்பிள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பான். யாரை நாடவில்லையோ அவர்களுக்கு அவர்களுடைய வழியிலேயே என்ன செஞ்சிருவான், விட்டுடுவான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களையும் என்னையும் நேரான வழியில் செலுத்தி சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். ஆன்மீக முறையில் ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.